அம்மா, என்ன குழம்பு வைக்க போகிறீங்க?
என்னம்மா?
கையில் ஏதோ காய் வச்சுருக்கீங்க.
பூசணி பிஞ்சுமா.
பூசணி பிஞ்சா போட்டு என்ன செய்ய போகிறீங்க?
சாம்பார் வைக்க போகிறேன்.
சரி சரி, அறுங்க அறுங்க பார்ப்போம். பிஞ்சு ஏது?
வாங்கினம்மா.
சரி சரி, அறுங்க. ஆ, நல்லா தான் இருக்குது. நல்லா பிஞ்சு ஏம்மா?
நல்லா பிஞ்சுமா.
இது பட்டையெல்லாம் செதுக்கிட்டு தான் சாம்பாரில் போடணுமா?
இல்லை, பட்டையெல்லாம் செதுக்க வேண்டியதில்லை.
பிஞ்சு காயினால. ஆ சரி, அறுங்க.
பிஞ்சு. ஆ.
இப்போ அம்மா வந்து துவரம் பருப்பு வேக வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கிட்டாங்க. பூண்டு கொஞ்சம் உரித்து அதையும் போட்டு பருப்போடு சேர்த்து வேக விட்றாங்க. நல்லா வேகட்டும் ஒரு 10 நிமிஷம்னு சொல்கிறாங்க. இப்போ அடுப்பையும் வந்து சிம்மில் இருந்ததை இப்போ பெருசாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்னு மூடி எடுத்து போடுறாங்க பாருங்கள்.
வறுத்து வச்சுருக்கேன்.
ம்.
பூசணி பிஞ்சா போட்டுக்கலாம் சாம்பாரில்.
ம்.
அப்போ தான் எல்லாம் சேர்ந்து வெந்து நல்லா டேஸ்ட்டாக வரும்.
ஆ. ஆ, போட்டு போடு.
அதுக்கு போதுமான அளவு உப்பு.
ஆ.
சாம்பாருக்கு 2 ஸ்பூன் மிளகா பொடி, சாம்பார் தூள்.
ஆ. சாம்பார் தூள். நல்லா கிண்டல் கொடுத்துக்கிறணும்.
நல்லா கிண்டி விட்டு உப்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கு.
ஆ. ஆ.
நல்லா வேக விட்டு தாளிக்கணும்.
ஆ, தாளிக்கணும். ஆ.
பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு சாம்பார் வைக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ மாங்காயும் போடுறேன்.
ஆ.
மாங்காய் போடுறேன்.
ஆ.
சாம்பாரில் மாங்காய் போடுறேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
ம். நல்லா வேகணும்.
ஆ.
மாங்காய் போட்டு நல்லா வெந்ததுக்கு முன்னாடி தாளிச்சு விட்டா சாம்பார் நல்லாயிருக்கும்.
ஆ.
அதாவது பூசணிக்காய் சாம்பார்.
பூசணி பிஞ்சு நல்லா.
பிஞ்சு.
ஆ. காய்னா நல்லா பழமாக மொதல் வெட்டினோமே அது மாதிரி இருக்கும். இது பிஞ்சு ஏம்மா?
பிஞ்சுமா, பிஞ்சு.
ஆ. ஆ, சரி, வேகட்டும்.
சரிம்மா, வேக விட்டு தாளிச்சுக்கலாம்மா.
ஆ.
இந்த அடுப்பில் சாம்பார் வெந்துக்கிட்டு இருக்குமா.
ஆ.
தாளித்து அதில் ஊற்றிக்கலாம்.
ஆ, நல்லெண்ணெயில் தான் தாளிப்பீங்களா?
ஆமாம்மா.
ஆ.
நல்லெண்ணெய், கருவேப்பிலை, ஜீரகம்.
ஆ. என்ன காஞ்சிருச்சு? ஆ. கடுகும் ஜீரகம்மா?
கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை.
ஆ.
கருவேப்பிலை போடுறேம்மா.
ஆ, கடுகு நல்லா பொரிஞ்சிட்டாங்க. கருவேப்பிலை.
பொரிஞ்சிட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு.
ஆ.
கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ஆ. அடுப்பு ஆஃப் பண்ணுறீங்களா?
ஆஃப் பண்ணுறேம்மா.
ஆ. ஆ.
அம்மா, சாம்பார் தாளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
நல்லா இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா? வாசம் நல்லா வருதுமா?
ஆ, நல்லா வரும்மா.
ஆ.
நல்லா வரும்.
பிஞ்சு பூசணிக்காங்கிறதுனால நல்லா வாசனை வருமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ. ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆயிடுச்சுமா.
சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம்.
சரி.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
எல்லாரையும் கூப்பிடு. ஆ. இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப்.